யாரும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம் நடிகராக இருந்தாலும் ஆரம்பிக்கலாம் எந்த தொழில் செய்தராக இருந்தாலும் ஆதரிக்கலாம் அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் தொடக்கத்திலிருந்தே திமுகவிலே பாடுபட்டு ஆயிரக்கணக்கான மன்றங்கள் ஊருக்கூர் மன்றங்கள் எம்ஜிஆர் மன்றங்கள் அவை அப்படியே அதனுடைய கிளைகள் அவர் வெளி வெளியேற்றப்பட்ட போது அது ஒரு பலமான சக்தி ஆயிற்று அது அதே நிலைமை மற்றவர்களுக்கும் வருமா என்று நான் சொல்ல முடியாது அந்த செல்வாக்கு மற்றவர்களுக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளலாம் புதிது புதிதாக கட்சிகள் ஆரம்பிப்பது அவர்களுடைய விருப்பம் ஜனநாயக உரிமை அதை யாரும் கேள்வி கேட்க முடியாது அந்த கட்சிகள் முயற்சித்து பார்க்கட்டும் அவர்களும் முயற்சிப்பார்கள் எல்லா விதத்திலும் நாங்கள் முழுமூச்சாக எங்களுடைய அணி திமுக தலைமையிலான அணி முழுமூச்சாக இப்போ அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி விடுவோம் என்பதற்குத்தான் இப்பொழுது பொதுக்குழுவை திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டி அதிலே நல்ல சில முடிவுகளை எடுத்திருக்கிறார்கள் நம்முடைய திமுகவை வலுப்படுத்துவதற்கும் அணியை வலுப்படுத்துவதற்கும் முதலமைச்சர் அவர்களுடைய திட்டம் வெற்றி பெறும் என்று முழு நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன்